ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவங்க மண்ணுக்குள்ள போன கதை உனக்கு தெரியுமா?
இன்னைக்கு ஒரு உண்மையை சொல்றேங்க, ஒரு உண்மையை சொல்றேன்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
எதற்காக எனக்கும் அதிமுகவுடைய தலைவர்களுக்கும் சண்டை?
நம்ம எங்க இருக்கோம்னு தேடி கண்டுபிடிச்சு வந்து உங்களுக்கு ஐயா.
இதெல்லாம் தனிப்பட்ட வாய்க்கால் பிரச்சனையா? மேடையில் நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க, அதிமுக ஒரு கூட்டணி வேண்டும் என்று சொல்லக்கூடிய தலைவர்கள்.
நக்கல்யா அவனுக்கு.
எனக்கும் அதிமுகவுக்கும் வாய்க்கால் பிரச்சனையா?
ஒரு வார்த்தை சொல்லிடாத, குடி கெட்டு போவு.
நம்முடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொலைபேசி மூலமா கூப்பிடுறாங்க.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
2019 வாரணாசியில மோடி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய போறாங்க. எல்லா முதலமைச்சர்களும் கூட்டணி கட்சியினுடைய முதலமைச்சர்களும் அங்க போறாங்க. நீங்களும் வாங்க, நான் போலாம்.
சரி.
அதற்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன பதில் என்னன்னா, தோற்க போகிற மோடிக்காக நான் எதற்கு வாரணாசிக்கு வர வேண்டும் என்று சொன்ன பதில் இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லட்டும்.
நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
என்னுடைய தலைவனை பற்றி எப்படி எடப்பாடி பழனிசாமி என்று பேசினாரோ, மானமுள்ள அண்ணாமலை அன்றிலிருந்து கூட்டணி கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி எப்பொழுதும் நான் ஏற்றுக்கொண்டது கிடையாது.
என்னமோம்மா, இந்த பைலட் இருந்து நீ தான் என்னைய காப்பாத்தணும்.
எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டது கிடையாது. தவழ்வதை பற்றி, ஒருத்தருடைய காலை பிடிச்சு கட்சி ஆட்சிக்கு வர்றதை பற்றி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாம மாசம் மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாட்காலில் அமர்ந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தயவு செஞ்சு
தாடி மேற்கொண்டு என்னைய வேற மாட்டி விட்ட. உன்னை எப்படி கோர்த்து வரேன்னு பாடுறா.
இந்த விவசாயினுடைய மகன் அண்ணாமலைக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம். எப்படி வர வேண்டும், எப்படி அரசியல் இருக்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற பாடம் எடுக்க.
அட பாவி, தெரியாதனமா நான் உன்னைய கண்டுபிடிச்சே பாரு. என் புத்திய செருப்பாலேயே அடிக்கிறா, செருப்பாலேயே அடிக்கிறேன்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
டாடி நக்கலா? நாம யாரு என்ன இதெல்லாம் பையன்ட சொல்லி வளர்க்கலையா நீ?
ஏய், நீ யாருன்னு தெரிஞ்சுதான் பேசினுக்கிறேன். நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது எனக்கு. எங்க அம்மா புண்ணியத்துல உன்னெல்லாம் விட்டு வச்சுக்கிறேன். கம்முன்னு கிளம்பு, காத்து வரட்டும்.
கிளம்புமா நீ பாக்க.
தமிழக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக பாஜக வகுத்து வரும் வியூகங்களின் ஒரு பகுதியாக தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலை விலகக்கூடும் என்று டெல்லி அரசியல் வட்டாரத்தில் பலமான பேச்சுக்கள் அடிபடுகின்றன.
எவனேந்தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
மேலும் அடுத்த தலைவர் பதவிக்கான பெயர்களில் நயினார் நாகேந்திரன் முன்னணியில் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
தமிழக சட்டமன்ற தேர்தலில் வலுவான கூட்டணி அமைப்பது எனும் முடிவில் பாஜக தேசிய தலைமை இருக்கிறது.
இந்த பாலம் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி நம்ம உறவும் ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
இதன் தொடர்ச்சியாக அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக பேச்சுக்கள் நடந்து வருவதை டெல்லியில் சமீபத்தில் நடந்து வரும் சந்திப்புகள் பட்டவர்த்தனமாக வெளிப்படுத்துகின்றன.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அடுத்து அவரோடு சமீப காலமாக முரண்பாட்டில் உள்ள அதிமுக மூத்த தலைவர்களில் ஒருவரான செங்கோட்டையன் இருவரும் டெல்லி வந்து சென்றனர்.
சொல் பேச்சு கேளாமை, அயோக்கியத்தனம், மொள்ளமாரித்தனம், மண்ட கர்வம், பின்ன நான் ஒண்ணு சொன்னா நீ எதுக்குடா வேற ஒண்ணு செய்யற?
அப்படியே இல்ல ராசா, சத்தியமா கிடையாது. ஊருக்குள்ள சொல்றதா நான் சொல்றேன்.
ஊருக்குள்ள சொல்ற நீ எதுக்குடா சொல்ற?
தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை டெல்லி வந்து சென்றார். தொடர்ந்து அதிமுகவின் முன்னணி தலைவர்களுடனான பேச்சுவார்த்தைகள் அடுத்தடுத்து நடைபெறவுள்ளதாக பாஜக தலைமை அலுவலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
இந்த சூழலில் அதிமுகவுடனான கூட்டணிக்காக உட்கட்சி அளவிலும் சில மாற்றங்களுக்கு பாஜக தயாராகி வருகிறது.
நீங்க ஆயிரம் காரணம் சொன்னாலும் சரி, என் முடிவை நான் மாத்திக்க மாட்டேன்.
அதிமுக தலைமையுடன் தற்போதைய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு இணக்கமான உறவு இல்லை. பாஜகவுடன் இணைந்து செயல்படுவதற்கு அண்ணாமலை ஒரு தடையாக இருப்பதாக அதிமுக முன்னரே வெளிப்படையாக பேசியிருந்தது. மேலும் பாஜக அதிமுக கூட்டணி உருவாகும் பட்சத்தில் அதிமுக பாஜக இரு கட்சிகளின் தலைவர்களுமே கொங்கு பிராந்தியத்தைச் சேர்ந்தவர்களாகவும் ஒரே சமூகத்தைச் சேர்ந்தவர்களாகவும் இருப்பது கூட்டணிக்கு பின்னடைவை உண்டாக்கும் என்றும் பாஜக தலைமை மேற்கொண்ட கருத்தாய்வில் தெரிய வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த விஷயம் அண்ணாமலையை வந்தடைந்த நிலையில் அதிமுகவுடனான கூட்டணி என்று தேசிய தலைமை முடிவெடுக்கும் பட்சத்தில் கட்சி நலன் கருதி தலைவர் பதவியிலிருந்து விலக தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது.
ராசையா, எப்படிப்பா அப்படி எல்லாம்
பொறு நண்பா, பொறு.
அதுக்கு இல்ல ராசையா,
அவனுக்கு கிடக்காங்கடா, நான் இருக்கேன்ல, அழக்கூடாதா நண்பா?
போதுப்பா, போதும், போதுப்பா, போதும் என் வகுத்துல பால வாச்சிட்டோம்.
நண்பா.
இதன்படி அண்ணாமலை விலகும் பட்சத்தில் அடுத்த தலைவருக்கான பரிசீலனையில் நெல்லையைச் சேர்ந்த பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் பெயர் முன்னிலையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
இது எப்படி
கலக்கிட்டல?
அதிமுகவிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் நீக்கப்பட்ட பிறகு அதிமுகவுடன் கசப்பில் உள்ள தென்பகுதியினரை கூட்டணி நோக்கி ஈர்க்க இது உதவும் என்ற சமூக பொறியியல் கணக்குகளின் பின்னணியிலேயே நயினார் நாகேந்திரன் பெயர் முக்கியத்துவம் பெறுகிறது.
அவனுக்கும் உங்களுக்கும் இன்னிலிருந்து பகை ஆரம்பிச்சிடுச்சு. இது எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தொடரும்.
அண்ணாமலை பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து விலகினாலும் பாஜகவின் வளர்ச்சிக்கான நீண்டகால செயல் திட்டத்தின் முக்கிய அங்கமாக அவர் இருப்பார் என்றும் டெல்லி வட்டாரங்கள் கூறுகின்றன.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?
தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகித்தவர் என்ற அடிப்படையில் அண்ணாமலைக்கு உரிய இடத்தை அளிக்க தேசிய தலைமை முன்வந்திருப்பதாகவும் மாநிலத்தில் கட்சியின் வளர்ச்சிக்கான வியூகங்களிலும் அவர் முக்கிய பங்கு வகிப்பார் என்றும் சொல்லப்படுகிறது.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அதே சமயம் இந்த விஷயங்கள் எல்லாமே அதிமுக பாஜக கூட்டணி உறுதிப்பாட்டை ஒட்டியே நடக்கும் என்று சொல்கிறார்கள்.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள 10 முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
அடுத்தடுத்து டெல்லியில் நடைபெறும் சந்திப்புகளும் வேகமான காய் நகர்த்தல்களும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்துவதாக உள்ளன.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக தமிழகத்திலே அதிக போராட்டங்களை நடத்தியவங்க யாரு? பாரதிய ஜனதா கட்சி. திமுகவுக்கு எதிராக அதிக டிஃபமேஷன் கேஸ் 1440 கோடி ரூபாய் யாரு மேல இருக்கு? என் மேல. கடந்த 4 ஆண்டுகள்ல தமிழகத்துல ஒரு கட்சி தலைவரின் மீது அதிக எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. நான்
அண்ணா என்ன விட்டுடுடா, நான் போய் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன்டா. உன் மூஞ்சி 5 நிமிஷத்துக்கு மேல பார்க்க முடியாதுடா.
எனக்கு செகண்ட் காம்படிஷன் இல்லை, நான் தான் ஃபர்ஸ்ட். இந்த செகண்ட் ரேஸே இல்லை. எனக்கு போடப்பட்ட எஃப்ஐஆர்ல 10% கூட எனக்கு பின்னாடி இருக்கிற தலைவர் மேல போடல.
உண்மை உண்மைமா சத்தியமா.
வீட்டு கொடிக்கம்ப பிரச்சனை ஒன்னு அனலைஸ் பண்ணி பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை தீர்க்கமாக எதிர்த்து தினமும் பேசுறது யார்?
இதெல்லாம் நீங்க பெருந்தன்மை கண்டுக்கிற கூடாது.
ஊழலை வெளியே கொண்டு வர்றது யார்? ஒரு ஒரு ஊழலாக சுட்டி காட்டுவது யார்?
என்றைக்கு என் சினத்திற்கு சின்னாபண்ணமாக போகிறீர்கள் என்று தெரியவில்லை.
இங்கிருந்து டெல்லிக்கும் அங்கிருந்து பிரச்சனையை தீர்ப்பது யார்? சோசியல் சர்வீஸ்னா என்னன்னு மக்களுக்கு அடிப்படையில். என் காலேஜ் முடிச்சோன்னே ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு வேலைக்கு போனா இதுவரை தனியார் நிறுவனத்தில் ஒரு ரூபாய் நான் சம்பாதிச்சது கிடையாது. ஒரு ரூபாய்.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
ஏன் பிரைவேட் கன்சர்ன்ல எப்பவுமே போனதில்லை. டே 1ல இருந்து அரசு வேலையில் இருக்க. டே 1ல இருந்து.
நான் சொல்லல, நல்லா காமெடி பண்ணுவாப்லன்னு.
எப்போ வந்து இங்கே பிஎஃப்ஜியில் படிச்சுட்டு ஐஐஎம் லக்னோவில் முடிச்சனோ அப்ப இருந்து என்னுடைய சம்பளம் என்பது மக்களுடைய வரிப்பணம் தான் என் சம்பளம். 10 ஆண்டு காலம். அதன் பிறகு விட்டுட்டு அரசியல். இதுவரை தனியார் நிறுவனத்திலிருந்து ஒரு ரூபா நான் சம்பளமா வேலை செஞ்சு வாங்கல. அப்ப யார் சர்வீஸ் பண்றாங்க?
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுதே.
என்னுடைய சொந்த கம்பெனி நடத்துறேன். அந்த கம்பெனியினுடைய சேலரி நான் வாங்குறது இல்லை. ஏன் சேலரி வாங்கினா கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும். நான் இன்னைக்கு பஞ்சாயத்து தலைவர் கூட கிடையாது.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
இதெல்லாம் நான் பேச மாட்டேன். தனிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் நீங்க கேட்கிற கேள்விக்காக நான் பேசுறேன். சொந்த நிறுவனம் என்னுடைய பேர்ல இருக்கு. 40% நான் ஷேர் ஹோல்டர்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
அந்த நிறுவனத்தினுடைய மாச சம்பளத்தை நான் வாங்குறது இல்லையே. அதை ஒரு 4 பேர் பேசுவான், இல்ல இந்த கம்பெனி போய் இங்க கான்ட்ராக்ட் போட்டாங்க, இந்த போட்டாங்க, அங்க போட்டாங்க, அதுவும் பண்றது இல்லையே.
ஏய் அடச்சி கேவலமா அடிக்காத, எந்திரி.
ஒரு நேர்மையாக ஒரு அரசியல்வாதியாக வாழ வேண்டும் என்று கொண்டிருக்கின்றேன். அப்புறம் எப்படி என்னை பத்தி அப்படி கருத்து சொல்லானே?
நல்ல குதிரை சவுக்கால அடிச்சு நொறுக்கணும் இவனை.
அண்ணா, நான் யார் பேரையும் சொல்ல, கருத்து எப்படி சொல்லுவீங்க? கருத்து எப்படி சொல்லுவீங்க? திமுக கான்ட்ராக்ட் எடுத்தனா திமுக ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்ல என் கம்பெனி வந்து ரோடு போட்டிருக்காங்களா?
சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல?
ஏன் இப்ப கோவப்படுறீங்க?
கோவப்படல, உங்களுக்கு புரியல.
என் சொந்தக்காரங்க யாராச்சும் இதுல இருக்காங்களா? என்னுடைய சொந்த நிறுவனத்தினுடைய சேலரி நான் எடுக்காம இருக்கு.
என்ன தெரியுமில, கெட்ட ராஸ்கல் வெடிச்சு சதறிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தனுக்கு முடியாது.
இதுவரை ஒரு நாள் கூட பிரைவேட் கம்பெனில வேலை பார்க்கல. 10 ஆண்டு காலம் மக்கள் வரி பணத்தை சம்பளமா வாங்கியிருக்கேன்.
போதும்பா, முடியல.
என்னுடைய ஹிஸ்டரி உங்க முன்னாடி நின்று இருக்கு. இன்னும் 2 வாரம் கழித்து நான் எங்க இருப்பேன், தனிநபராக என்ன செஞ்சுட்டு இருக்குங்கிறது முக்கியம் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் நான் வாழ்ந்த வாழ்க்கையை பாடமா உங்க முன்னாடி வைக்கிறேன். ஏன்?
ஆமா, இதெல்லாம் நீ ஏன் கேக்குற?
நான் எங்க கேட்டேன், நீங்க தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓ, நான் தான் சொல்லிட்டு இருந்தேன்ல.
ஆமா.
அரசியல் சுத்தம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு வேலையை விட்டுட்டு வந்திருக்கேன்.
ஏதாவது நம்புற மாதிரி சொல்லு.
பேட்ச்ல என்னுடைய ரேங்கை பாருங்க. ஐபிஎஸ் பேட்ச்ல நான் கடைசியால வரல, என் ரேங்கை போய் பாருங்க. 2011 ஐபிஎஸ் பாஸ் அவுட்ல ரேங்க் என்ன?
முழு பைத்தியத்தை நீங்க நம்பலாங்க. அரை மெண்டல் தான் ஆபத்தானவன். திடீர்னு மறைஞ்சு கலர் தெரிஞ்சு விட்டுருவான், கத்தி எடுத்து குத்தி விட்டுருவான். இது வந்து அரை மெண்டல்.
ரேங்க் என்ன? ரேங்க் நம்பர் 2. அத்தனை பேர் ரேங்க் நம்பர் 2ல நீங்க 150 பேர் இருக்கக்கூடிய ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருந்தா இந்தியாவில் எங்க போவீங்க? அது உங்களுக்கு தெரியும்.
பொய் சொல்றீங்க.
நிறைய பொய் பிரச்சாரங்களை உருவாக்குவாங்க. அப்படி செட் பண்ணப்பட்டவர் தான் திரு அண்ணாமலை அவர்கள்.
நான் ஏதோ சராசரியாக அப்படியே தேய்ச்சிக்கிட்டு கல்யாணமா என் மாமனார் கொடுத்த காசுல வண்டி ஓட்டிக்கிட்டு அதுல 2 நிறுவனத்தை நடத்திக்கிட்டு லாட்ரி வித்துக்கிட்டுலாம் இல்லைண்ணே.
போலீஸ் அடிச்சா கூட உண்மையை சொல்லாதவனுங்க ஒரு பீர் அடிச்சோன்னு சொல்லிடுறானுங்க.
எதற்காக 9 வருஷத்துல வித்துட்டு வந்தேன் அது எனக்கு தெரியும்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
சொந்தமாக உழைச்சு உங்க முன்னாடி நின்று சுயம்பாக பேசிக்கிட்டு இருக்கேன். எந்த காட்ஃபாதரும் கிடையாது, ஜீரோ காட்ஃபாதர்.
செருப்பால் அடிப்பட்ட உடனே.
அதனால மிக பெருமையா இருப்பேன். கொஞ்சம் கொஞ்சம் வாய்ப்பேச்சு அதிகம் எனக்கு, கொஞ்சம் குறும்பு அதிகம், கொஞ்சம் தன்மானமும் வைராகியமும் கொஞ்சம் அதிகம். அப்பப்போ பிரச்சனை மாட்டிக்கிறேன்.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
அதுக்காக பிரச்சனை வந்தாலும் தன்மானத்தையும் வைராகியத்தையும் எப்போ விட மாட்டேன். எந்த பிரச்சனையை வந்து தனி மனிதனாக விவசாயம் செஞ்சாலும் திரும்ப வந்துகிட்டே தான் இருப்பேன்.
இந்த மூடன் அன்றைக்கும் அப்படித்தான் சொன்னான்.
அண்ணே, கட்சி முதன்மை தெளிவா சொல்லிட்டேன். நான் தொண்டனாக இருப்பதற்கும் தயார், தெளிவா சொல்லிட்டேன்.
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற?
நான் இங்க பவருக்காக வரல, தெளிவா சொல்லிட்டேன். அதே நேரத்தில் என் ஸ்டாண்டும் மாறாது, அதையும் தெளிவா சொல்லிட்டேன். கட்சி முடிவெடுக்கும், பார்த்து.
மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா.
இல்ல ஒண்ணும் இல்லடா.
உன் கலருக்கு தெரியாது மச்சி.
2024 ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த உண்மையான தலைவர் கைக்கு வர வேண்டுமோ அந்த உண்மையான தலைவருடைய கைக்கு அது வரத்தான் போகிறது. 1008 வேலை இருக்கு, இதான் எங்க வேலையா? தமிழ்நாட்டில் 1008 வேலை இருக்கு, இதான் எங்க வேலையா? நீங்க பாருங்க, அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர், அவருடைய கட்சி தொண்டர்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தலைவர். அதை தெளிவா இப்ப உங்களுக்கு சொல்லிடுறாங்க. எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாங்க, முன்னாள் முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க, அவர்களுடைய தொண்டர்களால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர். அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைக்குள்ள நான் போலிங்க. தொண்டர்கள் வர்றாங்க, பொதுச் செயலராக ஏத்துக்கிட்டாங்க.
பாஜகவில் இணையும் 8 அதிமுக முன்னாள் அமைச்சர்கள். டெல்லியில் முகாமிட்டுள்ள செங்கோட்டையன் தடபுடலாக நடக்கும் ஏற்பாடுகள்.
வேற கட்சியிலிருந்து பாஜக வந்து இணையறாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து இந்த நாட்டுக்கு நல்லது யாராவது செய்ய முடியும்னா அது மோடி அவர்களால் மட்டும்தான் நல்லதை செய்ய முடியும்.
விளம்பர பைத்தியம் பிடிச்ச ஒரு பிரதமர் மோடி அவர்கள். ஏன்னா மக்கள் வந்து நாங்க நோட்டாக்கு ஓட்டு போட்டுருவோம் தவிர கண்டிப்பாக பாஜக நாங்க தமிழகத்துல ஓட்டே போட மாட்டோம்னு உறுதியாக இருக்காங்க.
சபாஷ், சரியான பொண்ணு, அப்படி எடுத்து சொல்லிக்க, இவனை விடாத.
இந்த பாசிஸ்ட் பாஜக கவர்மெண்ட் நிச்சயமாக இந்தியாவில இருக்க முடியாது.
சண்டாளா, இதையும் கரெக்டா சொல்றியாப்பா. அப்புறம் என்ன சிரிப்பு சொல்லு.
தமிழகம் பொறுத்த வரைக்கும் டெபினட்டா எந்த ஜன்மத்திலையும் தாமரை மலராது, அது உறுதி.
தாமரை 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 தாமரை.
மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும்.
அம்மை ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும்போது ஒவ்வொரு மேடையில தேர்தல் பிரச்சாரத்துல என்ன சொன்னாங்க?
சிறந்த நிர்வாகி யார்? குஜராத்தை சேர்ந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா?
இதெல்லாம் இதை எங்க பிடிக்கிறான்?
மோடியா இல்ல லேடியா அப்படிதான் கேட்டவங்க ஜெயலலிதா அவர்கள். அது கூட மறந்துட்டு இவங்க பிஜேபியோட கை கொத்தி இன்னைக்கு சுத்திட்டு இருக்காங்க.
எத்தனையோ இடையறாத பணிகளுக்கு மத்தியிலும் இந்த மகா சிந்தனை உங்களுக்கு எப்படி தோன்றியது?
ஒரு நீட் மாதிரி ஒரு தேர்வை இங்க கொண்டு வந்து அனிதாங்கிறது ஒரு மிக சிறந்த ஒரு டாக்டர் ஆக வேண்டிய ஒரு இளம் பெண், அவளை நாம பறி கொடுத்தோம்.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
எதுக்காக நீட்னு ஒரு தேர்வு இருக்கணும் நீங்க சொன்னீங்க, அதுக்காக மட்டும்தான் எவ்வளவு போராடணும். ஸ்டெர்லைட் இருக்கட்டும், புதுக்கோட்டையில இருக்கிற பிரச்சனை நடக்கட்டும், எல்லாம் தூத்துக்குடியில நடந்த பிரச்சனையை நீங்க பாத்துக்கங்க.
எப்பா வெள்ளையா, நீ செஞ்ச காரியத்திலேயே ஒரு நல்ல காரியம் எதுனா இதாண்டா.
ஜல்லிக்கட்டு பாத்துக்கங்க. எல்லாமே தமிழகத்துக்கு இது வரைக்கும் எதுவுமே பண்ணாத ஒரு அரசாங்கம் அதிமுக. தமிழகத்துக்கு இதுவரைக்கும் நல்ல திட்டங்கள் கொடுக்காத, எந்த ஒரு நல்ல நன்கொடை கொடுக்காத ஒரு அரசாங்கம் பாஜக.
அருவியில குளிச்சது போல் இருக்குதா? அம்மா குளிச்சது போல் குளிச்சது போல்.
தமிழக மக்களுடைய மானத்தை ஒரு இடத்துல அடமானம் வச்சவங்க தான் இன்னைக்கு அதிமுக அரசாங்கம் இருக்கு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
அது யார் கையில கொடுத்திருக்காங்க? பிஜேபி கையில. சைபருக்கு கீழே ஒரு நம்பர் இருந்தா அதுதான் நாங்க பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கொடுப்போம் சொன்னவர் பாமக.
ராசா, நம்ம பெத்த ராசா தப்பிச்சு ஓடிறியா?
சைபருக்கு கீழே இறங்கி அவங்க ஒரு 7 சீட் கொடுக்கறாங்கன்னா இன்னைக்கு கூட்டணி வச்சிருக்கிறாங்க. மான ரோஷம் சூடு சொரணை இருக்கிற எவன் இந்த கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டாங்க. இன்னைக்கு அதே மானம் ரோஷம் சூடு சொரணை இவங்களுக்கு கிடையாது, அதனால கூட்டணி வச்சிருக்காங்க.
ஒருக்கா சொல்லு.
இன்னைக்கு அதே மானம் ரோஷம் சூடு சொரணை இவங்களுக்கு கிடையாது, அதனால கூட்டணி வச்சிருக்காங்க.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
யாராவது இந்த அரசாங்கத்துக்கு எதிராக வாய் திறந்தாங்கன்னா உடனே நீங்க வந்து தேச துரோகின்னு ஒரு பட்டம் சுமக்கிறதுக்காக பிஜேபி கவர்மெண்ட் இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
எவ்வளவு நடிச்சாலும் உனக்கு 1500 ரூபா தான் பேமெண்ட். இப்ப புதுசா அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, 100 ரூபா ஏத்துவாங்க, 1600.
கேஸ் சிலிண்டருக்காக 2013-14 கேஸ் சிலிண்டரோட விலை என்ன இருந்தது? 380 ரூபாய். அப்போ 380 ரூபாய் அவ்வளோ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோ அதிகமா இருக்கு, அவ்வளோ உயர்ந்திருக்கு. இந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் ஆட்சியில ஒன்னும் பண்ண முடியாத, மக்களோட வலி அவங்களுக்கு தெரியவே தெரியாத சொல்லிட்டு தெரு தெருவா இதே மினிஸ்டர்ஸ் வந்து கேஸ் சிலிண்டர் மடியில வச்சுட்டு போராட்டம் நடத்தினாங்க. இன்னைக்கு அந்த பெண் மினிஸ்டர்ஸ், அந்த மந்திரிங்க எங்க இருக்காங்க? சுஷ்மா ஸ்வராஜ் இருக்கட்டும், ஸ்மிருதி இரானி இருக்கட்டும், நிர்மலா சீதாராமன் இருக்கட்டும், மீதி அத்தனையும் பெண் மந்திரிகள் பிஜேபியில இருக்கிறது எங்க இருக்காங்க?
கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி உன் மோகந்தான்.
இன்னைக்கு கேஸ் விலை என்ன இருக்கு? தன்னுடைய கருத்து சுதந்திரமாக கருத்து சொன்னவர் கௌரி லங்கேஷ், அவங்களை என்ன பண்ணாங்க? எப்படி உங்களால சுதந்திரமாக கருத்து சொல்ல முடியும்? அதுவும் ஒரு பெண்ணாக நீங்க அதை சொல்லக்கூடாது நான் சொல்லிட்டு அவங்க வீட்டு வாசல்ல சுட்டு கொண்டவங்க கௌரி லங்கேஷ்.
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா பேப்பு?
நவம்பர் 8 2 வருஷம் 2016 நவம்பர் 8 என்னாச்சு? இரவு 8 மணிக்கு பிரதமர் மோடி அவர்கள் முடிவு பண்ணாரு, இதுக்கப்புறம் இந்த பணம் 1000 ரூபாய் நோட்டு 500 ரூபாய் நோட்டு செல்லாது.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
முடிவு பண்ணிட்டாரு. ஏன்னா அவர் தான் நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி, என்னை தாண்டி வேற யாருமே இல்ல, சர்வாதிகாரி ஆட்சி ஏந்துதான் இருக்கணும்னு நினைச்சிட்டு முடிவு பண்ணாரு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
பாதிக்கப்பட்டது யாரு? பிரதமர் மோடியா? பெண்ணுடைய கல்யாணத்துக்காகவும் ஒரு மருந்து வாங்குறதுக்காகவும் அவங்க பசங்களை படிப்புக்காக திடீர்னு இவர் முடிவு பண்ணிட்டாரு அந்த பணம் செல்லாதுன்னா.
ஆமா இல்ல, அந்த பொண்ணு சொல்றது கரெக்ட் தானே?
அந்த பணம் பாதிப்பு யாருக்கு இருந்தது? பெண்களுக்கு தான்.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
வரும் தேர்தல்ல ஜாதி மதம் இது எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு,
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நம்ம எல்லாரும் ஒரு இந்தியர் அப்படின்னா சொல்லிட்டு இந்த நாடு ஒரு பாசிஸ்ட் கவர்மெண்ட், ஒரு மதவெறி பிடிச்ச ஒரு அரசாங்கத்திலிருந்து இந்தியாவை காப்பாற்றணும்னா திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணி தமிழகத்தில் ஜெயிக்கணும்.
என்னைய கூட்டி போய் துவைக்க போறீங்களா? ஐயா விட்டுருங்க.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.